வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நட்டு வச்ச மஞ்சள் செடி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்க போகிறேன். நட்டதுலேருந்தே கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப சூப்பரான வளர்ச்சி. நடுவில் கொஞ்சம் மட்டும் இதில் வந்து இலைகளில் வந்து மஞ்சள் அடிச்சிருந்தது. ஸோ நான் வந்து பயந்துட்டேன். இது ஒன்று இந்த ஹார்வெஸ்ட் பண்ண போகிற டைமில் அந்த இலையெல்லாம் பழுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது அவ்வளோதான் போல இருக்குது வளர்ச்சி அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது எதனால் ஆயிருக்கு அப்படின்னா, அந்த தொடர் மழை பெஞ்சுது இல்லைங்களா, அதில் வந்து பொதுவாக அந்த மாதிரி கிழங்கு வகைகளுக்கு வந்து அதிகமாக நம்ம தண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் அது சரி வராது. ஸோ அந்த டைமில் வந்து இயல்பாகவே தண்ணி அதிகமாக இருக்கவும் இதனோட சூழ்நிலை வந்து இந்த மாதிரி இருந்திருக்குது. நான் வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் எண்டில் வந்து இதை வந்து முளைப்புக்கு வச்சேன். போன வருஷம் பொங்கலுக்கு வந்து நம்ம பானையில் கட்டுறதுக்கு வாங்கின மஞ்சள் அது வந்து மீதம் இருந்தது, அந்த காய்கறி இருக்கிற கூடையிலே கிடந்தது. முளைப்பு வந்து ஆகஸ்ட் எண்டில் இந்த வீட்டுக்கு வரும்போது முதல்ல இந்த மஞ்சளை வந்து இந்த க்ரோ பேக்கில் நடவு பண்ணிட்டு தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா முளைச்சிருந்தது. நல்லா மக்கிய சாணம் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு தான் இதில் நான் வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து திரும்ப என்ன பண்ணேன், இந்த க்ரோ பேக்கெல்லாம் பிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து நல்லா படர்ந்து வளர்கிறதுக்கு இடம் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இதை தரைக்கு மாற்றினேன். தரைக்கு மாற்றும் போது வந்து இதில் ரெண்டு கணு இருந்தது. கிட்டத்தட்ட மாற்றி ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி இருக்கும். பார்த்தா அடுத்த கணு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, இது நம்ம ஹெல்த்தியாக வளருது, நம்ம வந்து ஜனவரிக்கு பொங்கல் பானைக்கு வந்து இதிலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனாலும் இது வந்து எட்டு மாதம் டு பத்து மாதம் குறைஞ்சது இதுக்கு டைம் வேணும். இருந்தாலும் சரி ஓகே, இவ்வளோ நாள் வந்து தானாகவே அந்த கூடையில் முளைச்சிட்டு இருந்ததே, அதனால எடுத்துடலான்னு பார்த்தேன். இப்போ பார்க்குறேன், இன்றைக்கி என்ன ஜனவரி எட்டு தேதி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து சின்ன சின்ன கணுக்கள் வர ஆரம்பிக்குது. இன்னும் இதனுடைய வளர்ச்சி இருக்குது போல இருக்குது. இதுக்குன்னு நான் தனிப்பட்ட கவனிப்பெல்லாம் பெருசாக பண்ணலை. என்ன பண்ணேன்னா, இடையில கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அந்த மஞ்சள் பழுப்பு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நல்ல மோர் வந்து புளிக்க வச்சுட்டு இது மேலே எல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு அடியிலையும் ஊற்றுனேன். வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை எல்லாம் ஊற வச்சு இவங்களுக்கு தான் பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம அர்ஜென்ட்டில் கொண்டு வந்து போட்டு போயிடுவோம்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு தான் வந்து நான் போடுவேன். ஸோ அதனாலே என்னவோ தெரில, நல்லா சத்து பிடிக்க பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே வளர வளர அந்த அடிப்பகுதியில் தண்டு இருக்கும் இல்லைங்களா, மண் வந்து அணைக்கணும். அப்போ தான் வந்து அந்த கிழங்குகள் வந்து நல்லா நிறைய வைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வேலையை நான் கொஞ்சம் செய்தேன். இதுக்கு வந்து அதிகமாக தண்ணியெல்லாம் விட வேண்டியதில்லை. ஸோ வறட்சியே தாங்கி வளர்ந்துரும். உங்கள் வீட்டில் மஞ்சள் செடி இருந்தால் அனுபவத்தை என் கூட பகிர்ந்துக்கோங்க. Thank you very much.